இப்ப நான் காட்டுறதுல எந்த மூணு பட்டு சாரி எடுத்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு 1000 ருபீஸ் மட்டும் தான். இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸும் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம சூப்பரா இருக்கும். மூணு பட்டு சாரி எடுத்தாலே ஜஸ்ட் 1000 ருபீஸ் மட்டும்தான். ஜஸ்ட் 449 ரூபாய்க்கு இந்த மாதிரி தங்க வேட்டை சாரி, 1 கிராம் சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல எந்த புடவை எடுத்தாலும் சரி உங்களுக்கு 700, 800, 900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தது எல்லாமே இப்ப பிளாட் 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 500 ரூபாய் மட்டும் தான். உங்களுக்கு இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ட்ரெண்டிங்கா இருக்குன்னு. பேஸ்டல் கலர்ஸ்ல இருக்கு, டார்க் கலர்ஸ்ல இருக்கு. எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 500 ரூபாய் மட்டும் தான். இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பீசஸ் பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. இது பொங்கலுக்கான அதிரடியான ஆஃபருங்க. இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 500 ரூபாய் தான். சோ இதுல எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 500 ரூபாய் தான். ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்கன்னா இன்னும் பிரைஸ் கம்மியாகும். சோ நீங்க வீடியோ கால் பண்ணி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளவு கம்மி ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. செம சாஃப்டா இருக்கு. கட்டினீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் 599 மட்டுமே. இது கட்டும் போது நல்ல ஒரு ஷைனியா இருக்குங்க. பார்டர் எல்லாமே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரி மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டினீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்க எப்படி ப்ளீட் எடுத்தாலும் நல்லா நிற்கும். 8000 ரூபாய் 10,000 ரூபாய் புடவையில ஒரு டிசைன் இருக்கும் இல்லைங்களா, அந்த டிசைன் பாத்தீங்கன்னா வெறும் 750 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. செம கிராண்டுங்க. கட்டினீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். அப்படியே பாதிக்கு பாதி நீங்க கம்மியா எடுக்கலாம். நம்ம பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் வரீங்க அப்படின்னா இப்ப நியூ இயர் பொங்கல் வருதுங்க. ஸோ இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம சூப்பரா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்க யூனிஃபார்மா இந்த மாதிரி கிராண்டா எடுக்கணும் அப்படின்னா நீங்க வெளியில போய் அதிகமா காசு செலவு பண்ண வேணாம். நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் விசிட் பண்ணுங்க. நிறைய இருக்கு. நான் காட்டுனது ஜஸ்ட் ஒரு 5% சொல்லலாம். பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல நீங்க வந்து எது எடுத்தாலும் சரி ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்காங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இளம்பிள்ளையிலே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஷாப்ல தாங்க இருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல ஆகட்டும், வெளியில திருப்பூர்ல, ஈரோட்ல, சேலம்ல எங்கெங்கெல்லாம் ஷாப் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பா இங்கிருந்து எடுத்து தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இவங்க கொடுக்குற ரேட்டுக்கு யாருனாலையுமே கொடுக்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னா கூட, இப்போ நியூ இயர் பொங்கல் எல்லாம் வருது இல்லைங்களா, உங்க பொட்டிக்கு இல்ல நீங்க நியூவா ஷாப் ஓபன் பண்ணும் அப்படின்னா கூட கண்டிப்பா நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. இங்க எல்லாமே குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ப்ரைஸிங்கும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. முக்கியமாக அதுதான். ஏன்னா நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதே நீங்கள் வெளியில் மார்க்கெட்டில் என்ன ரேட் இருக்குன்னு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இப்போ ஆன்லைனில் பார்க்குறீங்க, இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சைட்டில் பார்க்குறீங்க, எனக்கு அதே பீஸ் வேணும் அப்படின்னா கூட அவங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க கிட்ட எல்லாமே ஆன் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இளம்பிள்ளையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்னப்பம்பட்டி மெயின் ரோட்லயே உங்களுக்கு KPR டவர்ஸ்க்கு பக்கத்துலேயே தாங்க உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கு. ஸோ ஸ்கிரீன்ல நம்பர் இருக்குங்க, டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் இருக்கு. ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்து என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ரேட்ல இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமமா இந்த மாதிரி 199ல இருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. எல்லாமே பண்டில் டு பண்டிலா தான் இருக்கும். ஸோ எல்லாம் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கு. ஸோ சாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் கிடையாது, நல்லா திக் ஃபேப்ரிக்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க ஹோல்சேலுக்கு எல்லாமே எடுக்கணும் அப்படின்னா பண்டில் பண்டிலா கூட எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா நிறைய பேர்த்துக்கு யோசனை இருக்கும் பண்டில் பண்டிலா தான் எடுக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுங்க. நீங்க ஒரு பேட்டர்னுக்கு பாத்தீங்கன்னா 4 பீஸ் 5 பீஸா கூட தாராளமா எடுத்து சேல் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பியூர் லினன் காட்டன் நம்ம பாக்குறோங்க. லினன் காட்டன் எல்லாம் நீங்க மார்க்கெட்ல எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு 800 ரூபாய், 900 ரூபாய், கடைசிக்கு 700 ரூபாயாவது இருக்கும். பட் நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 299க்கே கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு லினன் காட்டனுங்க. ஸோ இதுல சாம்பிளுக்கு ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆக்சுவலா இது எல்லாமே நான் சொல்றது வந்து ரீட்டைல் பிரைஸ் தான். ஸோ ஹோல்சேலுக்கு எடுக்கும் போது உங்களுக்கு இன்னுமே பிரைஸ் கம்மியாகும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துரும். செம சூப்பரா இருக்கும். ஸோ நீங்க காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர் எல்லாத்துக்குமே கட்டிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாம இப்போ பட்டு சாரி மாடல்ல பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே பாருங்க, செக்கு டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஜஸ்ட் 299 ருபீஸ் மட்டும் தான். இதுலயும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் நான் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. செம சூப்பரா இருக்கும். 299 ரூபாய்க்கு இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான பட்டு சாரி கண்டிப்பா கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல இதுதான் பல்லு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாடி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்துருங்க. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் 299 தான். பல்க் எடுக்கும் போது இன்னும் பிரைஸ் கம்மியாகும், மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே கிராண்டான பட்டு சாரீஸுங்க. இப்போ நான் காட்டுறதுல எந்த 3 பட்டு சாரி எடுத்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு 1000 ருபீஸ் மட்டும் தான். இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸும் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல எது வேணும்னாலும் சரி மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல பொங்கலுக்கான செம ஆஃபர் போட்டிருக்காங்க. இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் வர எல்லா ஹோல்சேல் கஸ்டமர்ஸுமே இது நிறைய எடுத்துட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது இல்லைங்களா. இதுல நான் உங்களுக்கு சாம்பிள் பீஸ் மட்டும் காட்டுறேன் பாருங்க. செம சூப்பரா இருக்கும். 3 பட்டு சாரி எடுத்தாலே ஜஸ்ட் 1000 ருபீஸ் மட்டும் தான். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் ஜஸ்ட் 349 ருபீஸ் மட்டும் தான். இது மட்டும் இல்லாம ஃப்ளோரல்லையே உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான லினன்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் 349 ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்திருப்பீங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிளாட் டிசைன் போட்டு அதுவும் காதி காட்டன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் 349 ருபீஸ் மட்டும் தான். நான் இப்போ சொல்றேன், நீங்க ஹோல்சேலுக்கு பல்க் எடுக்கும் போது இதோட பிரைஸ் கம்மியாகுங்க. நான் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் பிரிச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. பிரைஸ் தான் நம்ம பாக்யலட்சுமி சில்க்ஸ்ல அடிச்சுக்கவே முடியாது. இவங்க கொடுக்குற ரேட்ல நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட் 349 ருபீஸ் மட்டும் தான். கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. நான் காட்டினது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ட்ரெண்டிங்கான ஃபேன்சி காட்டன் சாரீஸுங்க. செம சூப்பரா இருக்கும். பார்டர் பல்லு எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ நான் காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தாங்க. ஏன்னா நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி சில்க்ஸ்ல கடல் மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க.
எத்தனை வெரைட்டிஸ் காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. பட் நான் உங்களுக்கு காட்டக்கூடிய வெரைட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ இந்த பேட்டர்ன் பாக்குறீங்க அப்படின்னா இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22+ கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சாம்பிள்ஸ்க்கு மட்டும் நான் உங்களுக்கு ஓபன் பண்றேங்க. இதெல்லாம் கட்டினீங்க அப்படின்னா நீங்க ஃபேட்டா இருந்தா கூட அப்படியே லீனா காட்டும். அந்த அளவுக்கு செம சூப்பரா இருக்கும். Boutique collections. So இதெல்லாம் வெளியில பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 1000 1500 சேல் பண்றாங்க. பட் நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல ஜஸ்ட் 449 தான். ட்ரெண்டிங்கான ரெயின்போ சாரீஸ் நீங்க பாத்திருப்பீங்க மார்க்கெட்ல. இதுவும் அப்படிதான் 550 650 விற்கிறது. நம்ம பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் ஜஸ்ட் 449க்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் ஆப்ஷன்ஸ் நான் சொன்ன மாதிரி ஏகப்பட்டது இருக்குங்க. ஸோ உங்களுக்கு கலர்ஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் வரும். ஸோ தங்க வேட்டை சாரீஸ் இது கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ வெளியில மார்க்கெட்ல எல்லாமே பிரைஸ் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். பட் நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி சில்க்ஸ்ல இதுவும் ஜஸ்ட் 449 தான். ஒரு பிரைடலுக்கான கலெக்ஷன்ஸே நீங்க இதுல வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ நீங்க எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல நீங்க கல்யாணத்துக்கு பட்ஜெட்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட தாராளமா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 449 ரூபாய்க்கு இந்த மாதிரி தங்க வேட்டை சாரி 1 கிராம் சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பார்க்க போறது செமையான அதிரடியான ஆஃபர் சேல்னே சொல்லாங்க. அது நம்ம சேனலுக்காக ஸ்பெஷலா கொடுத்துருக்காங்க. என்னோட ரெண்டு சைட்லயுமே பாத்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் சைட்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் குமிச்சு வச்சிருக்காங்க. இதுல எந்த புடவை எடுத்தாலும் சரி உங்களுக்கு 700, 800, 900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தது எல்லாமே இப்ப பிளாட் 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 500 ரூபாய் மட்டும் தான். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு கலெக்ஷன்ஸ். நீங்க மார்க்கெட்ல எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் 1000 ரூபாய் 1500 ரூபான்னு இருக்கும். பட் நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல ஜஸ்ட் உங்களுக்கு 500 ருபீஸ் மட்டும் தான். இதெல்லாமே பாருங்க கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. நீங்க எடுத்து கொடுக்கணும்னாலும் சரி, இல்ல உங்க ஷாப்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் சரி, இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ட்ரெண்டிங்கா இருக்குன்னு. பேஸ்டல் கலர்ஸ்ல இருக்கு, டார்க் கலர்ஸ்ல இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீங்க டபுள் ஷேட்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட கான்ட்ராஸ்ட்ல வச்சிருக்காங்க. இல்ல நல்ல ஒரு டார்க்ல வேணும் அப்படின்னா கூட இதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கான கலர்ஸ். எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 500 ரூபாய் மட்டும் தான். இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பீசஸ் பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. இது பொங்கலுக்கான அதிரடியான ஆஃபருங்க. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே 800, 700, ஸோ 900 அப்படின்னு கொடுத்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ உங்களுக்காக ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பாருங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஷாப்புக்கு கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 500 ரூபாய் தான். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு ஹெவியான உங்களுக்கு ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. சாரியே வந்து நல்ல ஒரு ஷைனியா இருக்கு. இங்க பாருங்க டூயல் டோன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. காப்பர் சரியில செம சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே இருக்கு இந்த பேட்டர்ன் எல்லாம். இதெல்லாம் எந்த புடவை எடுத்தாலும் சரி வெறும் 500 ரூபாய் மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் அந்த பார்டர் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுல ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. நான் ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க். இங்க ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாசல் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க.
இதுவும் எந்த புடவை எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 500 ருபீஸ் மட்டும்தான். கலர் ஆப்ஷன்ஸ் நான் திரும்பவும் சொல்றேன், எல்லாத்துலயுமே உங்களுக்கு 10-15 கலர் கிட்ட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதுல எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 500 ரூபாய் தான். ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்கன்னா இன்னும் பிரைஸ் கம்மியாகும். ஸோ இந்த சாரி பாருங்க, ரொம்பவே டிஃப்ரெண்டான உங்களுக்கு மல்மல் ஜக்காட் சாரிங்க. செம சூப்பரா இருக்கு, கட்டுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இதுல கலர் ஆப்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. நான் ஜஸ்ட் ஒரு 2-3 கலர்ஸ் மட்டும் தான் நான் காட்டுறேன். இதுல எது எடுத்தாலும் வெறும் 550 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது மட்டும் இல்லாம இப்ப நீங்க டோலா சில்க் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் ஜஸ்ட் 550 தாங்க. ஸோ டோலா சில்க் எல்லாம் ஃபேப்ரிக்கே அவ்வளோ நல்லா இருக்கு. ப்ரீமியமான ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூலே நல்ல கிராண்டான உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. கட்டுறதுக்கு அவ்வளோ சாஃப்டா இருக்கும். டிஷ்யூ அப்படின்னா குத்துன்னு நினைப்பீங்க, பட் அப்படி கிடையாது. டிஷ்யூலே செம சாஃப்டான கலெக்ஷன். இதுலயே எது எடுத்தாலும் உங்களுக்கு 550 ரூபாய் மட்டும்தான். ஸோ டோலா சில்க் மட்டும் இல்லாம இந்த மாதிரி கலம்கரியில பாக்குறீங்க அப்படின்னா கூட கலம்கரி சாரீஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, டிசைன்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுலயும் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 550. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு செம சாஃப்டாவும் இருக்கு, கலெக்ஷன்ஸ் ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆலப்புழால உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நல்ல கிராண்டா இருக்கு. வெளியில நீங்க 1000 ரூபாய் 1500 ரூபான்னு வாங்குறது ஜஸ்ட் 550க்கு கொடுக்குறாங்க நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல. ஆக்சுவலா இங்க இருக்கிறது ஃபுல்லுமே இந்த சாரி தாங்க. நான் உங்களுக்கு எல்லாமே காட்ட முடியாது அப்படிங்கறனால சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் தான் நான் காட்டுறேன். இது எல்லாத்துலயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, டிசைன் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வீடியோ கால் பண்ணி கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை சாரி செம ட்ரெண்டிங்கா இருக்கும் இல்லைங்களா? ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கூட உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுவும் ஜஸ்ட் 550 தான். இதுலயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எது வேணும்னாலும் சரி ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரக்டா விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கம்மியான ரேட்ல நல்ல ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேலுக்கு இன்னுமே கம்மியாகும். ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வைரோசி பேட்டர்ன்ல உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. Full and full stone work party wear கலெக்ஷன்ஸ்ல நீங்க எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 599 தான். பார்ட்டி வேர்லயே ஹெவி ஸ்டோன் ஒர்க்ல செம சூப்பரா இருக்கு. இதெல்லாமே வெளியில கண்டிப்பா 1000 ரூபாய் இருக்கும். பட் நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் ஜஸ்ட் 599 மட்டுமே. 3Dலே உங்களுக்கு ஸ்ட்ராபெரி மாடல்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளோரல்ல டிஜிட்டல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. ஒன்னொன்னுலயும் செம சாஃப்டா இருக்கு, ப்ரீமியமா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ ஏகப்பட்ட டிசைன்ஸ்லயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்ல, இப்ப கலம்கரியிலே ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷோரூம்ல பொட்டிக்ல எல்லாம் நீங்க எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா 1000 ரூபாய் 1500 ரூபாய் சொல்லுவாங்க. பட் நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல ஜஸ்ட் 599 மட்டுமே. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஃபுல்லுமே வந்துரும். டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே உங்களுக்கு பார்டர் வந்து ஜரி ஒர்க் தான் பண்ணிருக்காங்க. எதுவுமே வந்து பிரிண்ட் கிடையாது. ஜரி ஒர்க்ல நல்ல ஒரு பிரீமியமான கலெக்ஷன்ஸ். ஸோ இப்போ பட்டு சாரிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டான பட்டு சாரி வேணும், பட் பிரைசிங்கும் கம்மியா வேணும் அப்படின்னா இந்த பட்டு சாரி நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் நல்லா உங்களுக்கு திக்கா கொடுத்துருக்காங்க.
இதுலயே உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்குங்க. இது பாருங்க, கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் 599 மட்டுமே. இதுலயே உங்களுக்கு கலர்ஸ் பாத்தீங்கன்னா 10-15 கலர்ஸ் கிட்ட வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எந்த புடவை எடுத்தாலும் வெறும் 599 ரூபாய் மட்டும்தான். ஹோல்சேலுங்கும் போது இன்னும் பிரைஸ் கம்மியாகும். டேரக்டா விசிட் பண்ணுங்க. இந்த கடல் மாதிரி இருக்க பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல நீங்க வந்து எது எடுத்தாலும் சரி ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டிஷ்யூலயே நல்லா கிராண்டான உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்கு. கட்டும் போது நல்ல ஒரு ஷைனியா இருக்குங்க. பார்டர் எல்லாமே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு பார்டர்லெஸ்ல வேணும்னா இந்த மாதிரி கோல்டன்ல நீங்க எடுத்துக்கலாம். பார்டரோட வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸ் பாத்தீங்கன்னா செம கிராண்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம ட்ரெண்டிங். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உடனே வச்சீங்கன்னா உங்க ஷாப்ல டக்கு டக்குன்னு மூவ் ஆயிரும். ஏன்னா இது எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் உங்களுக்கு அட்டாச்சாவே உங்களுக்கு வந்துரும். அது மட்டும் இல்லாம அதுலயே இந்த மாதிரி ஃப்ளோரல்ல ஃபேப்ரிக் எல்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இது எல்லாமே இப்ப பொங்கலுக்காக உங்களுக்கு நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதுல எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 650 ருபீஸ் மட்டும்தான். ஏகப்பட்ட கலர்ஸும் டிசைன்ஸ் இருக்குங்க. நான் காட்டுறது சும்மா சாம்பிள்ஸ் தான். நீங்க எந்த பேட்டர்ன் எடுக்கிறீங்கன்னாலும் சரி உங்களுக்கு 15-20 கலர்ஸ் பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் கட்டினீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாவும் இருக்கும். எல்லாமே பாருங்க, செம சூப்பரா இருக்கு. கலர்ஸ் ஒன்னு ஒன்னும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. பிரைஸ் முக்கியமா ரொம்ப ரொம்ப கம்மி. நான் அதனாலதான் இவ்வளோ அழுத்தி சொல்றேன். இதுல எது எடுத்தாலும் ஜஸ்ட் 650 மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இதெல்லாமே பாருங்க, ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான ஃபேன்சி சாரீஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே வந்துரும். நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் கட்டினீங்கன்னா அவ்வளோ கிளாஸியா இருக்கும். நீங்க வந்து ஒரு பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர் எல்லாத்துக்குமே கட்டிக்கலாம். ஸோ இதுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் கிட்டத்தட்ட இதுலயே 10க்கு மேல இருக்குங்க கலர்ஸ் மட்டும். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் கட்டும் போது அவ்வளோ கிராண்டா இருக்கும். உங்களுக்கு ஜஸ்ட் 700 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இப்ப ஸ்டோன் ஒர்க்லயே நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இந்த சாரி பாருங்க, ஒரு பார்டரே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ குட்டியா அழகா ஃபுல் ரியல் ஸ்டோன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பைப்பிங் ஒர்க் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சாரி பிரிச்சு காட்டுறேன், நல்லா பிரீமியமா இருக்கு. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளோ பிரீமியமா இருக்கு. ஸோ பிளவுஸ் பீஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வந்துரும். இதுல கலர்ஸ் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இது எல்லாமே கலர்ஸ் தான். இன்னும் நிறைய இருக்குங்க. எல்லாமே வந்து காட்ட முடியாது, அதனால நான் உங்களுக்கு சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஸ்பேஸ் சில்க் எல்லாமே நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லா ஒரு ரியல் ஸ்டோன்ஸோட கொடுத்துருக்காங்க. மார்க்கெட்ல 1500 விற்கிறது. நம்ம பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 700 மட்டுமே. இதுல பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு, செம சூப்பரா இருக்குங்க. 700 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. ஃபுல் ஒர்க்கு இந்த பாத்தீங்கன்னாலே தெரியும். மேல வந்து அந்த பார்டர் ஒர்க்கே நல்லா ஹெவியா கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட 10-15 கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ல இருக்கு. இந்த பார்டர் பாத்தீங்கன்னா இது வந்து லீஃப் டிசைன் மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஒன்னொன்னு ஒவ்வொரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுவுமே அப்படிதான் ஜஸ்ட் 700க்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங், விலை கம்மியில கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க. இதே நீங்க ஹோல்சேலுக்கு இன்னும் நிறைய பல்க் எடுக்கிறீங்கன்னா இன்னுமே ப்ரைஸ் கம்மியாகுங்க. அடுத்து இந்த கலர் பாருங்க, ஒர்க் அவ்வளோ கிராண்டா இருக்கு. நல்ல ஒரு பிரைட்டான கலர்ல ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. Party wear collection just 700 தான். அப்படியே பாதிக்கு பாதி நீங்க கம்மியா எடுக்கலாம். நம்ம பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் வரீங்க அப்படின்னா நீங்க சேல் பண்றதுக்கும் நல்ல ஒரு ப்ராஃபிட் வச்சு நீங்க சேல் பண்ணலாம். இப்போ நியூ இயர் பொங்கல் வருதுங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த பட்டு புடவை பாருங்க. எனக்கு பார்த்தோன்னே அவ்வளோ பிடிச்சது. ஏன் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய டிசைன் அவ்வளோ மைன்யூட்டா பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சாரி. ஸோ பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வரும். செம சூப்பரா இருக்குங்க. ஸோ இந்த சாரி மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டினீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி ப்ளீட் எடுத்தாலும் நல்லா நிற்கும். ஸோ இதில் கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 10+ கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நான் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும்தான் நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கிராண்டான சாரீஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இது பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டூயல் கலர்ல கொடுத்துருக்காங்க. கட்டுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு கல்யாண பட்டு புடவையே நீங்க கட்டலாம், அந்த அளவுக்கு கிராண்டா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 750 தான். இது ஆக்சுவலா வந்து உங்களுக்கு 900, 1000, 1200க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ பொங்கல் ஆஃபரா, ஃபெஸ்டிவல் ஆஃபரா பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 750க்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நான் இப்போ ஓப்பன் பண்றேன் பாருங்க. இதுவுமே அப்படிதான். இது வந்து ஒரு 8000 ரூபாய் 10,000 ரூபாய் புடவையில ஒரு டிசைன் இருக்கும் இல்லைங்களா, அந்த டிசைன் பாத்தீங்கன்னா வெறும் 750 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. செம கிராண்டுங்க. கட்டினீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்க கல்யாண பொண்ணுக்கெல்லாம் ரொம்ப காசு செலவு பண்ணி எடுக்கணும்ட்டே கிடையாது. நம்ம பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல் வாங்க. இது எல்லாமே நீங்க ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா கூட தாராளமா எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு இது ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் பட்டு புடவையோ அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு செம கிராண்டா இருக்கு. எல்லாமே இது ஃபெஸ்டிவல் ஆஃபரா கொடுத்துருக்காங்க. 1000 எபோன் சேல் பண்றது எல்லாமே ஜஸ்ட் 750 மட்டும் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன்ஸ்ங்க. நீங்க கல்யாண பொண்ணுக்கெல்லாம் 10,000 20,000 ரூபாய்க்கு நீங்க பட்டு புடவை எடுக்கிறதுக்கு இந்த பட்டு புடவை பாருங்களேன், அவ்வளோ சூப்பரா இருக்கு. சாஃப்டாவும் இருக்கு, வெயிட்லெஸ்ஸும் கூட. நல்ல ஒரு லாங் பார்டர்ல உள்ள பாடி ஃபுல்லுமே நல்ல ஒரு டிஷ்யூ ஒர்க் கொடுத்துருக்காங்க. செமையா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1800 ருபீஸ் மட்டுமே. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. நல்லா ப்ரீமியமா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வெளியில 10,000 5,000 20,000 ரூபான்னு வாங்குறதுக்கு இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸோட உங்களுக்கு வந்துருங்க. ஸோ ஒவ்வொரு பீஸுமே பாத்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமா பாக்ஸோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஜஸ்ட் 1800 மட்டும்தாங்க. இதுல ஏகப்பட்ட கலர்ஸும் டிசைன்ஸும் வச்சிருக்காங்க. நான் ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டுறேன். ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்குங்க. நீங்க வந்து ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லயும் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்கு. பல்க் எடுக்கிறீங்கன்னா இன்னும் இதை விட கம்மியாகும். இது எல்லாமே ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது செம பிரீமியம்ங்க. நம்ம இப்ப பார்த்ததே பிரீமியம் தான். அதை விட பயங்கரமான சாஃப்டான பட்டு சாரீஸ், பயங்கர கான்ட்ராஸ்டா இருக்கு. இது நான் வந்து பர்சனலா நானே வெளியில எடுத்திருக்கேன். இதே பேட்டர்ன், இதே ஒர்க், இதே சாஃப்ட்ல எடுத்தது பாத்தீங்கன்னா 8000க்கு பர்ச்சேஸ் பண்ணேன். பட் நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2800 மட்டுமே. செம்ம சூப்பரா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. டிசைன் பாருங்களேன், இந்த ஒர்க் அதெல்லாமே செம சூப்பரா இருக்கு. 10,000 ரூபாய் 8,000 ரூபான்னு வாங்குற பட்டு புடவை எல்லாம் வெறும் 2800 ரூபாய் கொடுக்குறாங்க. இது பாருங்க, அவ்வளவு அழகா இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் அவ்வளவு சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. நீங்க ஷாப்ல வச்சீங்கன்னாலும் சரி, இல்ல உங்க ஓன் யூஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா நல்லா பிரீமியமா இந்த மாதிரி பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ முகூர்த்தத்துக்கு எல்லாமே தாராளமா எடுத்துக்கலாம், ரிசப்ஷன்ஸ்க்கு எடுத்துக்கலாம். இது பாருங்க, கான்ட்ராஸ்ட் நல்ல ஒரு லாவெண்டர் வித் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கலெக்ஷன் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் தான் எல்லாமே நல்ல வர்த்தான சாரீஸ் ரொம்ப ரொம்ப பிரைஸ் கம்மியில கொடுத்துட்டு இருக்காங்க. டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர், அதுவும் ஃபெஸ்டிவலுக்காக. இப்போ பொங்கல் அப்படின்னாலே காலேஜ்ல, அது மட்டும் இல்லாம ஸ்கூல்ல டீச்சர்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் காலேஜ்ல எல்லாம் ஒரே மாதிரி கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூனிஃபார்மா உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ எவ்வளோ பீசஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைரூசி சாரீஸ் வந்து இந்த பேட்டர்ன்ல 1000 எபோன் விற்கிறது. இதெல்லாம் 700 ருபீஸ் மட்டும் தாங்க. செம கான்ட்ராஸ்டா இருக்கு. இதெல்லாமே பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் தான் போயிட்டு இருக்கு. டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க யூனிஃபார்மா இந்த மாதிரி கிராண்டா எடுக்கணும் அப்படின்னா நீங்க வெளியில போய் அதிகமா காசு செலவு பண்ண வேணாம். நம்ம ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் விசிட் பண்ணுங்க. நிறைய இருக்கு. நான் காட்டுனது ஜஸ்ட் ஒரு 5% சொல்லலாம். ஏன்னா இங்க ஃபுல்லுமே ரேக் ரேக்கா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. டேரக்டா விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.